வாழ்த்துரை வழங்க தமிழின் முக்கிய கவிஞர்களில் ஒருவரான போகன் சங்கர் அவர்களை அழைக்க வேண்டியது. அவர் ஒரு சிறுகதை ஆசிரியரும் கூட, குறுங்கதை வடிவத்தையும் எழுதி பார்த்தவர், பலருக்கும் பரிச்சயமானவர். எனக்கு தெரிந்த சீக்ரெட் வந்து அவர் இயேசுவின் செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விவிலியத்தை வாசித்தவர், அதை நேசிப்பவர் என்று சொல்லலாம். கிரிப்டோ கிறிஸ்டியனா? அதே சொல் கட் பண்ணிருங்க ப்ளீஸ். அவரை உரையாற்ற வாழ்த்துரையாற்ற அழைக்கிறோம்.
வணக்கம். ரொம்ப உணர்ச்சிகரமான தருணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நிறைய பேருக்கு அந்த அந்த கவிதை மைண்டில் இருக்கலாம். இப்போ ம் கேட்குதா? அது கவிதை தான், அது ஒரு குரல். அந்த குரல் உங்கள் பல பேருக்கு இந்த மனதில் இந்த நினைவு வரலாம். என்ன குரல் சொல்ல முடியுமா யாராவது? Yes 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 yes. தன்மகன் சான்றோன் என கேட்ட தாய். அது தாயை பற்றி எழுதிய ஒரு கவிதை நூல். இந்த கவிதை எவ்வளோ வருஷமாக, எவ்வளவு எந்த இடத்துல வந்து ரெண்டாயிரம் வருஷம் கழிஞ்சு ஒரு ஒரு இடத்துல வந்து பொருந்தது பாருங்க. அதோட கவிதையோட அந்த இட்டர்னல் தன்மை இதுதான். நான் எல்லாமும் நினச்சிட்டு வந்தேன், பட் I feel very சரி. நானும் ஒரு கவிஞன் தானே, எமோஷனலி நான் அவன் தம்பி. இந்த கவிதையை தெனாலியில் கமல் சொல்வார, அசிங்கமாக எங்கேயோ டிவியில் அழுதுபட்டேன் அப்படி மாதிரி, கபில் தேவ் மாதிரி அழுதுட்டேன் அப்படின்னு மாதிரி. நான் இதே இதுக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு மேடையில் அழுதேன் இந்த மாதிரி. சரி, என் தம்பிக்காக அழுதேன், யாருக்காக அழுதான் அப்படிங்கிற மாதிரி. இந்த கவிதையை முதல்ல அவன் எனக்கு அனுப்பியிருந்தான். அவன் சொன்ன மாதிரி அவன் மனுஷுக்கு, எனக்கு, வெயிலுக்கு இவங்களெல்லாம் ரொம்ப அணுக்கமாக கருதுகிற ஒரு நபர். ஏன் அணுக்கமாக கருதுனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயேன்டா அப்படின்னு அப்படி அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். அவன் தள்ளியே போனதில்லை. அவங்க அம்மாவும் சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன், தள்ளி படேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க அம்மா தள்ளியே வைக்கலாமே. முதல்ல அவன் அந்த கவிதை தொகுப்புக்கு வந்து தூளின்னு வச்சுருந்தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த கவிதைகளை படிச்சுட்டு நான் ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆகிட்டேன். அவன் ஏற்கனவே ஸ்க்ரோல் தூரம், எறும்பின் நிழல் அதெல்லாம் எழுதியிருக்கிறான். இந்த கவிதை வேற ஒரு வேற ஒரு தளம். அம்மா மகன் உறவு, அப்பா மகள் உறவு, இந்த உறவில் ஒரு சிக்கல் இருக்குது பாருங்களா. இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி மென் உணர்வுகள் வந்து ஏறக்குறைய காதல்ல இருந்து தாய் தாய் பாசம், தங்கை பாசம், அப்பா மகளுக்கு மேலே இருக்க பாசம் எல்லாமே ஒரு டீசென்டிமலைஸ் பண்ணப்பட்டு விட்டது. கிரிஞ்ச் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது நீங்கள் சினிமாவில் காமிச்சிங்கன்னா கிரிஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க கிரிஞ்ச் மாதிரி பேசுகிறீங்க, பூமர் மாதிரி பேசுகிறீங்க. குறிப்பாக நவீன கவிதை உலகம் வந்து ரொம்ப இன்டலெக்சுவலைஸ் ஆயிடுச்சு. ஒரு உறவே சொல்லவே முடியல, ஒரு காதலை சொல்ல முடியல, ஒரு அப்பா மகளுக்கு மேலே உள்ள அன்பை சொல்ல முடியல, மகன் வந்து அம்மா மேலே உள்ள அன்பை சொல்ல முடியல. இது வந்து ஒரு சவாலான ஒரு எரா அப்படின்னு நான் நினைக்கிறேன் கவிதைக்கு. அப்படி சொல்லப்படுகிறவர்கள் வந்து கேலி செய்ய, அப்படி சொல்கிறவர்கள் கேலி செய்யப்படுகிறார்கள். காதலை திருப்பி திருப்பி ஏன் மனுஷ் பேசிகிட்டு இருக்காருன்னு அவர் அது ஒரு கேலி செய்யப்படும். அதாவது நான் நினைக்கிறேன் கவிதை வந்து இயல்பாக லிரிக்கல் தான், உணர்ச்சியை சொல்வதற்கான வாகனம் தான். நீங்கள் தத்துவம் பேசலாம், தத்துவம் இருக்குது, தத்துவம்லாம் இருக்குது. கவிதை வந்து ஒரு வாகனம், எதன் மூலம் எதையும் நீங்கள் அதில் ஒரு மருந்து மாதிரி வச்சு கொடுத்துடலாம். ஆனால் கவிதை அடிப்படையில் ஒரு லிரிக்கல் இதுதான், தன்னுணர்வு பாடல் தான். நீங்கள் அந்தரங்கமாக அரசியல் பேசலாம். காலையில் ஒரு பெரிய ஒரு இது நடந்துச்சு, நீங்கள் அந்த அரசியல் தெரியாமல் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அரசியல்லாம் தெரியும், ஓ சாரி, ம் அரசியல்லாம் தெரியுது எனக்கு. பட் நான் நினைக்கிறேன் கவிதை is a personal இதுதான். It's about you, about you versus the universe அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி கவிதைகளுக்காக நான் திரும்பவும் ஏங்குறோம், ஏங்குறேன் ரொம்ப. இடையில நம்ம எஸ்ரா பவுண்டுக்கு அப்புறம் நான் ஒரு இடத்துல இருந்தேன். வேஸ்ட்லேண்ட்லாம் வந்த பிறகு நம்ம கவிதை உலகமே வேஸ்ட்லேண்ட் மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப இன்டலெக்சுவல்ஸ் ஆயிடுச்சு, பிரைனி ஆயிடுச்சு. அந்த மாதிரி கவிதை கவிதை அறிவாளியாக இருக்கணும். கவிஞனை வந்து நல்லவன் கூட ஒத்துக்க மாட்டாங்க, அறிவாளின்னு ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் இந்த கவிதை இந்த கவிதை எழுதுறவங்க நல்ல வாசிப்புடையவர்கள். இவங்கெல்லாம் வாசிப்பு இல்லாமல் சும்மா போய் வந்து ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு எழுதுறதில்லை. விஜயகுமார் மிக before becoming a writer is a very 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 good reader. எனக்கு அவன் மேலே ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நான் வந்து இன்னமும் சொல்கிறேன், இந்த கவிதை வந்து நான் புதுசாக யாராவது இளம் கவிஞர்களுக்கான இதுன்னு சொல்லும்போது நான் இப்படி தான் சொல்வேன், கவிதை எழுதாத அப்படிங்கிற மாதிரி தான் சொல்வேன். நான் வந்து வந்து அந்த கவிதைக்கான இல்லை, கவிதைக்கான எதிர்காலத்தை பற்றி எனக்கு ஒரு கால ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் மனுஷபுத்திரனை வச்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். மனுஷபுத்திரன் வந்து அந்த கவிதையினால் தான் இந்த இடத்துல வந்து இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் காலத்தில் அவர் கூட சிறுகதை எழுத வந்தவங்க, நாவல் எழுத வந்தவங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம்லாம் அவருக்கு கிடைக்கல. அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதை அவர் எப்படி எடுத்துப்பாருன்னு நான் தெரில எனக்கு. கவிஞனுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு வந்து இங்கே இவ்வளவுதான். அது இதுவே பெரிய உயரம் அப்படின்னா நான் அப்படி தான் நினச்சிக்கிறேன். இது ஒரு ஊழ் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறேன். லாக் லாட்ரி டிக்கெட் மாதிரி நினச்சி கவிஞனுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சுன்னா அது ஒரு லாட்ரி டிக்கெட். அது ஏன் அப்படி சூழல் அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. அதனால் புதுசாக கவிதை எழுத வர்றவங்களுக்கு நான் பெரும்பாலும் சொல்கிற அறிவுரை, கவிதை எழுத வராதிங்கன்னார். அவனுக்கு அதையும் சொல்லி பார்த்தேன், அவன் சரியாக கேட்கல. ஏன்டா கவிதை எழுதுற, நீ வாழ்க்கையில் உருப்படுறதுக்கான ஒரு சாதாரண அம்மா அப்பா சொல்கிற மாதிரி தான் சொல்லி பார்த்தேன். பட் அவனுக்கு ஒரு கவிதையில் ஒரு பேஷன் இருந்துச்சு, தீவிரம் இருந்துச்சு. கவிதையை மதம், கவிதை எனும் மதம்னு தேவதேவனோட ஒரு புத்தகம் இருக்குது. ஆனால் அவன் கவிதையை மதம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள், கவிதையே தெய்வம்னு நினைக்கக்கூடிய ஆள். எமக்கு தொழில் கவிதைன்னு பாரதி சொல்கிறான். இவன் கவிதையை தெய்வம் நினைக்கக்கூடிய ஆள், கவிஞர்களை தெய்வம்னு நினைக்கக்கூடிய ஆள். அந்த தெய்வங்கள் என்ன தவறு செஞ்சாலும் பொறுத்துக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் அவங்க வந்து அவரை என்ன எவ்வளவு டிஸ்கிரைப் பண்ணாலும் கவிதை விடாப்பிடியாக பற்றி கொண்டாள். இன்னொன்று, கவிஞர்கள் வந்து நிறைய வகைகளில் சுயநலவாதிகள் தான். மிகச்சில கவிஞர்களை தவிர மற்ற கவிஞர்களின் கவிதைகளை எடுத்துக்காட்டுவதே இல்லை. ஆனால் இவன் அப்படி இல்லை. இவன் வந்து இந்த கவி என்னோட கவிதையை பற்றி என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுவான். எனக்கே ஒரு போர் அடிக்கிற மாதிரி பேசுவான். மனுஷோட கவிதையை பற்றி ஒரு கால் மணி நேரம் ஏற மாதிரி பேசுவான். நான் எங்கே இருந்துடா வந்தேன் அப்படின்னு. ஆனால் அப்புறம் நான் ஒரு தடவை இசையும் பேசும்போது, இப்படி ஒருத்த நாள் வந்திருக்கான், அவனையும் விரட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு அப்படின்னு சொன்னார் அவர். ஒரு கடைசியாக எங்கே பா எங்கே பார்த்தோம், அப்போ தான் சொல்லும்போது, கவிதைக்கு ஒரு தாசன் சேவகன் அப்படின்னு இப்படி ஒருத்த நாள் வந்திருக்கிறான். எனக்கே கொஞ்சம் அப்புறம் இவனை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இப்படி ஒரு ஆள் இருக்கான், இப்படி ஒரு ஆள் நமக்கு பின்னால் வந்திருக்கான், இவ்வளவு தெய்வமாக வழிபடுற ஒரு ஆள் இருக்கான், நம்ம கொஞ்சம் ஒழுங்காக இருக்கணும், சட்டப்பட்டெல்லாம் ஒழுங்காக போட்டுட்டு ஒழுங்காக கவிதை எழுதணும், கவிதையை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அணுக வேண்டும்னு எனக்கு ஒரு ஒரு பயத்தை ஏற்படுத்திய ஆள். ஒரு வாசகன் வந்து ஒரு கவிஞனுக்கு, ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும்னா இவன் ஏற்படுத்தலாம். ஸோ நம்ம கவிதை ரொம்ப முக்கியமான விஷயம் தான் போல இருக்குது, இவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஒரு இந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குது பாருங்க. அவன் அந்த இவனோட அம்மா பற்றிய கவிதை தொகுப்பும் அதுதான். இந்த அம்மா எனக்கு அந்த கவிதை தொகுப்பில் எனக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது. இவ்வளவு நோய்மையான மனது, இவ்வளவு எப்படி வாழ்க்கைக்குள்ளே போகிற அப்படின்னு தான் அவன்கிட்ட கேட்டேன். ரெண்டா இவ்வளவு க எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன். கவிதை தொகுப்பு எப்படி இருக்குது, கவிதை நல்லா இருக்கலாம் இல்லை, டேய் இவ்வளவு சென்சிட்டிவ் மைண்டை வச்சுட்டு இந்த ப்ரூட்டல் லைஃபுக்குள்ளே நீ என்ன பண்ண போகிற? பட் அது ஒரு மதர்லி இன்ஸ்டிங்க்ட். இப்போ வந்து எப்படி ஒரு கவிதைகளை நம்முடைய கவிதைகளை திருப்பி திருப்பி படித்து நமக்கு நம்ம மேலே ஒரு மதிப்பை உருவாக்குகிறானோ, அது வந்து ஒரு ரீமதரிங் மாதிரியான ஒரு இது, ரீஎன்ஃபோர்ஸிங். அவங்க அம்மாவை அப்படி தான் பார்த்துருக்குறான். அவன் அம்மாவை மதரிங் பண்ணியிருக்கிறான், ரிவர்ஸ் மதரிங்னு சொல்லலாம். அம்மாவுக்கு அம்மா தாய்மானவன் அப்படின்னு சொல்கிறது மாதிரி. நல்ல கவிஞன் அப்படிங்கிறத விட மிக நல்ல மனிதன். அது ஒரு கவிஞன் வந்து பல்வேறு விதமான பதற்றங்களுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நபர். அவன் வந்து எப்ப அவன் எவ்வளவு கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனில் விட்டாலும் he will feel lost. அந்த வல்னரபிலிட்டி தான் அவனை கவிஞனாக்குது. இப்போ மனுஷபுத்திரன் இருபத்தஞ்சி வருஷமாக முப்பது வருஷமாக கவிதை எழுதுறாருன்னா, ஒரு சிறுகதை எழுதுறாருக்கும் நாவலாசிரியருக்கும் உள்ள ஒரு ஒரு வேறுபாடு இருக்குது. இவன் அந்த வல்னரபிலிட்டியை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் வல்னரபிலிட்டாக இருந்தால் தான் அந்த போய்ட்ரி வரும். Poetry is poetry comes through your wounds. உங்களுடைய காயங்களின் மூலமாக வருகிற ஒளிதான் கவிதை. இந்த இந்த இது இருக்கு இல்லையா, அந்த நொய் நைந்த மனது, நொய்மையான மனது, இதை தக்க வச்சுக்கிறது பெரிய கஷ்டம். நிறைய பேர் மனுஷ கூட எவ்வளவோ பேர் கவிதைகள் வந்திருப்பாங்க. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே அதை தாங்க முடியாமல் அந்த தீவிரம், எப்பொழுதும் ஒரு தழல் சட்டியை கையில் வச்சுட்டு போல ஒரு தீவிரத்தை தாங்க முடியாமல் கையில் வச்சுட்டு போயிருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக is keeping இந்த தீச்சட்டியை தொடச்சு சுமந்துட்டே வராரு. இப்போ மனுஷபுத்திரன் ஜெயமோகன் மேலெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய வியப்பு உண்டுன்னா, இப்போ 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 ஓரளவுக்கு கவிதைக்கு அல்லது கவிஞர்களுக்கு எழுத்தாளர்களுக்கு ஒரு வெளிச்சம் தொலைவில் இருப்பது போல் இருக்கிறது, தெரிகிறது. அவங்க எழுதியிருந்த சமயம் அதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லை. அது ஒரு வெளிச்சம் இருக்கான்னு தெரியாமலே அவங்க எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இருளில் அமர்ந்து எழுதி கொண்டே இருந்தார்கள். அதுதான் அவங்கள இன்னைக்கு மாஸ்டர்ஸ் நம்ம சொல்லக்கூடிய தொடர்ந்து எழுதிட்டு இருக்கோம். அந்த தீவிரத்தை நம்மளால் மிகுந்த புகர புறக்கணிப்புக்கு பின்னால் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அதில் கவிஞர்கள் மேல் செலுத்தப்படுகிற புறக்கணிப்பு இன்னும் ஒரு கூடுதலான ஒரு புறக்கணிப்பு. பட் அவங்க அந்த நம்பிக்கை வந்து எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. நார்மலாக நம்ம ஒரு பாவ்லோவியன் சிஸ்டத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணால் ஒரு ரிவார்டு கிடைக்கணும். இந்த ரிவார்டு அண்டு பனிஷ்மெண்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. நல்ல காரியம் பண்ணிங்கன்னா ரிவார்ட் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தாப்பில் அதை பண்ணுறதுக்கான ஒரு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்கும். இங்கே ரிவா இங்கே நீங்கள் நல்ல காரியம் பண்ணிங்கன்னா ரிவார்டு கிடைக்காத பரவாயில்ல, பனிஷ்மெண்ட் கிடைக்கும். That is இலக்கிய சூழல் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதை மீறி இவனுங்க எழுதிக்கிட்டே இருக்காங்க. இந்த பெர்சிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு விஷயம். அது ஏறக்குறைய ஒரு மதத்துக்கு ஒரு ஒரு பக்தனுக்கு இணையான ஒரு விஷயம் அது. கவிதை கவிஞர்களுக்கு அது ஒரு இன்னமும் அது தொடர்கிற ஒரு இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கவிதைகள் நிறைய படிக்கப்படுவது அதெல்லாம் இப்போ அந்த காலையில் அந்த இன்ஸ்டாகிராமில் இதெல்லாம் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர்லாம் படிக்கிறாங்கன்னா அந்த ஒரு வரி எழுத போ இவர் எடுத்து போடுறாரு, அவர் ஒரு எக்ஸ்போசராரு. அதெல்லாம் மிகவும் இவ்வளோ பேர் ஆகிறாரு, மிகவும் தனிமையில் எழுதப்பட்டவை, மிகவும் புறக்கணிப்பில் எழுதப்பட்ட வரிகள். இன்றைக்கி அது ஒரு லட்சம் பேரோட வாழ்வில் எங்கேயோ திடீர்னு அங்கேருந்து ஒரு இவன் அதை எக்ஸ்போஸ் பண்ணுறான், கொண்டு வந்து கொடுக்குறான். இந்த வரியெல்லாம் நீ பார்க்கலையா பார்க்கலையா நீ படிங்க. அவனை நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த புத்தக கண்காட்சிகளில் யாரோட கவிதைகளாக புத்தகம் எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பான். அது ஒரு லைவ் மாதிரி போயிட்டே இருக்கும். யாராவது ஒரு வாசகர் சும்மா பார்க்க வருவார், வாவியா அப்படின்னு சொல்லி அவர் போய் மனுஷபுத்திரன் இந்த கவிதையை படி, போகன் சங்கர் இது திடீர்னு எங்கே இருந்தால் சொல்லுவான், அண்ணா இந்த ஒரு கவிதையை நான் வாசிக்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லுவான். மனுஷ் இந்த கவிதையை இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லுவான். எனக்கே கொஞ்சம் அந்த தீவிரம் ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் அந்த தீவிரம் என்னையும் தொற்றிக்கொண்டது அப்படின்னு தான் நான் பின்னால் சொல் நினைப்பேன். அது வந்து எப்படின்னா, நமக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு ஆள் நம்மை எப்படி சரி பண்ண முடியும், நம்மை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த அட்ட சும்மா போயிட்டுருக்கிற ஆளை கீப் அட்டென்ஷன் அப்படின்னு அதில் நிற்க வைக்க முடியுங்கிறதுக்கு அவனுடைய தீவிரம் ஒரு உதாரணம். ஒரு ஆள் வந்து ஒரு விஷயத்தை சூழலை மாற்றிவிட முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக நான் அவனை சொல்கிறேன், ஒரு நம்பிக்கையோடு தான் சொல்கிறேன். இப்போ இந்த காலைல பேசுனாரு, மனுஷபுத்திரனோட ஸ்கூல்லேருந்து கவிஞர்கள் உருவாகிட்டே வந்துட்டு இருக்காங்க. சதீஷ்குமார், ஸ்ரீனிவாசன், இவர் இவங்க எல்லாத்துக்கும் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கவிஞர்களை அல்லது நம்முடைய தீர்க்கதரிசிகளை தண்டிக்கிற மனப்பழக்கத்திலிருந்து கொஞ்சமாக பரிசளிக்கிற ஒரு மனப்பழக்கத்துக்கு கொஞ்சமாக வந்து ஒரு நாகரிக சமூகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட ஒரு பகுதியாக தான் இந்த குமரகுருபரன் கவிதை விருது விழாவை பார்க்குறேன். இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற இதை இந்த கவிஞர்களுக்கு தொய்ந்து விடாமல் இருப்பதற்காக குமரகுரு நினைவாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிற கவிதாவுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி கவிதை பற்றிய உரையாடலை கவிதை பற்றிய உரையாடலை தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜெயமோகனுக்கும் என்னுடைய நன்றிகள். இதே மாதிரி என்னை வர இப்போ நான் என்னோட முதல் தொகுப்பு வந்து எரிவதும் அணைவதும் ஒன்று, ரெண்டாவது தொகுப்பு தடித்த கண்ணாடி போட்ட புனை, அதற்கான உயிர்மை வெளியிட்டது. அதற்கான விழா, வெளியீட்டு விழா வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இதில் இது பண்ண நினை நினைக்கிறேன். ஆமாம், அங்கே தான் நடந்தது. இப்போ ஜெய இவர் அப்போ விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. நான் புதுசு, இப்போ இப்படி ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக உட்காந்துக்கிட்டே இருக்கேன். மனுஷ் அங்கே உட்காந்துருக்காரு. அவர் எனக்கு தெரியுது, I feel vote out, நான் ஓடுறதுக்கு வெளியே தயாராக இருக்கேன். ஆனால் அவருக்கு அவர் அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் கடந்து வந்திருப்பார்ல அப்படின்ட்டு அங்கேருந்து எனக்கு ஒரு ஃபோன் அடிக்கிறார். எஸ் ராமகிருஷ்ணன் உங்கள் கவிதைகளை பற்றி பேச போகிறாரு, இருங்க ஓடிடாதீங்க அப்படிங்கிறார். அப்புறம் எஸ் ராமகிருஷ்ணன், சுகுமாரன் இவங்கெல்லாம் என்னோடய கவிதைகளை பற்றி பேசினாங்க. உண்மையிலே I felt வந்து உலகமே என்னை உற்றுக்க, அது வரைக்கும் என்னை எவனுமே கவனிக்கலன்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள் இப்போது திடீர்னு உலகமே என்னை உற்று கவனிக்கிறேன்னு மாதிரி சுருங்க ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப ஒரு அந்த பேர்டனாக இருந்துச்சு. இவ்வளவு பாராட்டுங்கிறது ஒரு பேர்டனாக ஒரு பயமாகவும் இருந்துச்சு. அதுலேருந்து வர்றதுக்கே கொஞ்சம் சமயமாக மனுஷ் மேலே ஒரு கோபம் வந்துச்சு, என்ன எங்கே கொண்டு என்னை கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. விஜயகுமாருக்கு அந்த பயம் வராதுன்னு நினைக்கிறேன். பயம் வரக்கூடாது இருக்கு, வரும், அது ஒரு ப்ராசஸ். நாங்கள்லாம் இருக்கேன், என்ன பார்த்துக்கலாம். நன்றி. சரி, வாழ்த்துக்கள்.